ஆனா எங்களை போல் சிறிய அளவில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் மீள முடியாத அளவுக்கு கடனாளிகளாக நாங்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றோம்.
குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு இந்த அறுவடையினை கொடுப்பதன் மூலமாக ஏனைய விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக, அதாவது அடிப்படை அடிமட்ட ஏழை விவசாயிகள் இதிலே பாதிக்கப்படுகின்றார்கள். முதலாளித்துவ வர்க்கம் பணம் படைத்தவர்களுடைய பணப்பையை நிரப்புகின்றதற்காக செய்யப்படுகின்ற இந்த இவ்வாறான ஒரு கொடும் செயற்பாடு எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. எனவே இந்த ஒட்டுமொத்த நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்திக்கு இவர்கள் ஒரு சாபக்கேடாகவே இருக்கின்றார்கள். நீங்களும் அந்த சேத்திலே கால் வைத்தால் தான் அதனுடைய அருமை சோற்றிலே கை வைக்கின்ற உங்களுக்கு விளங்கும்.
மதிப்புக்குரிய ஜனாதிபதியானவர் ஒரு நம்மட விவசாயம் சார்ந்த குடும்பத்துல அடிமட்ட குடும்பத்திலிருந்து வந்த விவசாயியான அவருக்கு தெரியணும் உண்மையில இதுக்குரிய என்ன மாற்று நடவடிக்கை செய்யணும் என்று. ஏன்னா கிளீன் ஸ்ரீலங்கான்றதுன்றது நாட்டுக்கு பார்லிமெண்ட்டுக்கோ இல்லை, இது அடிமட்டத்தில் இருக்கிற திணைக்களங்க முழுதுக்கும் இருக்கணும் கிளீன் ஸ்ரீலங்கா.
நானும் ஒரு விவசாயி, அதுல நான் பெருமைப்படுறேன். திணைக்களங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தால் விதைப்பு இப்போ என்று சொன்னால் மூன்றரை மாசம் நெல் விதைத்தால் அதற்குரிய அறுவடை தேதி தெரியும் எல்லாருக்கும். இருபதாம் தேதி அறுவடை செய்யணும் என்று சொன்னால் சில பேர் போய் தனித்தனியே சட்டத்தை மீறி எடுக்கப்பட்ட தீர்மானங்களை மீறி தாங்களே வசதி படைத்தவர்கள் நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் செய்பவர்கள் நாங்கள் தீர்மானம் எடுக்கும் பொழுது கூட்டத்தில் முதலாம் தேதி பத்தாம் தேதி வரைக்கும் விதைக்கலாம் என்றால் ஆரம்பத்துல முதல் நாளே விதைக்கிறார்கள், முதலாம் தேதி விதைக்கிறார்கள், பத்தாம் தேதி வரையும் விதைப்பு நடக்குது. ஏனென்று சொன்னா அவங்கள்ட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காணிகள் அவர்கள் செய்ய பண்ணுகிறார்கள். அவ்வாறு செய்கிறதால அவர்கள் தான் முதல்ல வெட்ட வலிக்கிறார்கள். அப்ப அவர்கள் முதல்ல வெட்ட வலிக்கும் பொழுது ஒரு வயல் வெட்டினாலே எங்களுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் அருகிலுள்ள எல்லா விவசாயிகளுக்கும் சரியான பாதிப்பு ஏற்படுகிறது. எவ்வாறு என்று சொன்னால் ஒன்று ஜானை வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஜானையால் பெரும் பாதிப்பு, அடுத்த கால்நடைகளால் கால்நடைகளை கொண்டு வருவார்கள், கொண்டு வந்து கால்நடைகளால் பாதிப்பு. அது மட்டுமல்ல, பச்சையாக நெல்லை வெட்டுவதால் எவ்வளவோ சேதம் ஏற்படுகிறது. அதனால் அது மட்டுமல்ல, ஆரம்பத்திலேயே நெல்லை விற்பனை செய்யும் பொழுது கூடிய விலைக்கு விற்பனை செய்து அவர்கள் நயத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அப்ப இது தெரியும் அம்மா, நீங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் அரசு அதிபர், உங்களுக்கு தெரியும். நீங்கள் அனைவரும் வந்து அது அரசு அதிகாரிகள் அனைவரும் வந்து கூட்டம் கூட்டி என்ன செய்தீர்கள், இத்தனையாம் தேதி விதைப்பென்றெல்லாம் தீர்மானித்தீர்கள். ஆனா தனிப்பட்ட ரீதியில் சிலர் வந்து உங்களிடம் அனுமதி பெற்று அறுவடை செய்வதாக அறிந்தோம். அறுவடை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதனால் எங்களுக்கு மிகவும் பாதிப்பம்மா. நாங்கள் கண்ணீர் சிந்தி வருஷம் வருஷம் இதுதான் நடைபெறுகிறது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? நான் உங்களை வந்து தனியே சந்தித்திருக்கிறேன் வேறொரு விடயமாக. அப்பொழுது நான் சொன்னேன், நான் ஒரு பெண் விவசாயி என்று சொன்னேன். நீங்கள் மிகவும் சந்தோஷப்பட்டீர்கள். அப்போ உங்களுடைய கையை மீறி எதுவுமே நடைபெறுவதில்லை அம்மா. நீங்கள் எங்களுக்கு விவசாயிகளுக்கு இதற்குரிய இதற்குரிய ஒரு தீர்மானத்தை எடுத்து இதற்கு உடனடியாக மற்றவர்கள் இது செய்யாமல் நட அறுவடை செய்யாமல் தடுத்து நடவடிக்கை என்று எடுக்க வேண்டும் என்று சொல்லி தாழ்மையுடன் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மையிலே நாங்கள் இங்கே ஒரு விடயத்தினை இன்று மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்வதற்காக வந்திருக்கின்றோம். என்னென்று பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பெரும்போக வேளாண்மை செய்கைக்கான முன்னோடி கூட்டம் கச்சேரியில் இடம்பெற்று, ஆரம்ப கூட்டங்கள் ஒவ்வொரு பிரதேச ரீதியாக இடம்பெற்று அதற்கான வேலை திட்டங்கள் இடம்பெற்று தற்பொழுது விதைப்பு முடிந்தும் அறுவடைக்கு இன்னும் சில காலங்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு சில விவசாயிகளினுடைய நலன் கருதி அரசாங்க அதிபரினால் அவர்களுக்கு முன்கூட்டியே அறுவடை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டதாக நாங்கள் கேள்வியிட்டிருக்கின்றோம். இருந்தாலும் இங்கே தனிப்பட்ட நபர்களினுடைய தேவை நிமித்தம் இவ்வாறான காரியங்களை நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அவர்கள் யார் என்று பார்த்தால் கூடுதலான வெட்டு மெஷின் இயந்திரங்களை கொண்டு பெரும்பான்மையான நிலங்களை அறுவடை செய்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய முதலாளித்துவ வர்க்கம் என்று சொல்லக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் வயல் வேளாண்மைகளை செய்கின்றவர்கள் தான் இவ்வாறான அத்துமுறல் செயற்பாடுகளுக்கு முன்மூலமாக இருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் எங்களுடைய விவசாய அமைப்புகள் சார்ந்து பிரதிநிதிகளாக, பிரதேசத்தில் இருக்கின்ற கமனல் அமைப்புகளினுடைய தலைவர்களாக, திட்ட முகாமைத்துவ குழுக்களினுடைய தலைவர் உபதலைவர்களாக இந்த மாவட்டத்திலே விவசாயத்துறை சார்ந்து நிர்வகிக்கக்கூடியவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவது உண்மையிலேயே ஒரு மிலேச்சத்தனமான செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் வேளாண்மை செய்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு சிலருடைய சுயலாபத்துக்காக இதற்கு அனுமதி வழங்க போய் அவருக்கு விட்டுக் கொடுக்க போய் ஏனைய விவசாயிகளின் தங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் என்கின்ற அடிப்படை விடயங்களிலிருந்து விடுவிக்கப்படுகின்றது மனவேதனை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. உண்மையிலேயே பார்த்தால் கிட்டத்தட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே அரை பச்சை விலையிலே இந்த வேளாண்மையை வெட்டுவதனால் நெல்லினுடைய விலை குறைகின்றது. அதே போன்று குறிப்பிட்ட அளவு, அதாவது சுமார் இருபத்தி ஐந்து மூட வீதம் ஏக்கருக்கு விளைகின்ற முற்றாக விளைந்தால் அரை பச்சையிலே வெட்டுகின்ற சந்தர்ப்பத்தில் இருபது வீதம் தான் அங்கு இருபது அதாவது இருபது மூடை தான் விளையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இதனால் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மக்கள் வாழ்கின்ற இந்த மாவட்டத்தில் இரண்டு லட்சத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்களினுடைய ஒரு வருடத்திற்கான நெல் அரிசி தேவையினை எங்களால் இழக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த மாவட்டத்தில் இருக்கின்றது. ஆகவே இருந்தாலும் இவர்கள் கடந்த காலங்களிலும் கூட இவ்வாறானவர்களுடைய செயற்பாடுகளினால் எங்களுடைய மாவட்டம் அடிமட்டத்துக்கு போய் விவசாயத்துறையிலே நாங்கள் முன்னேற முடியாமல் இருக்கின்றது. இவ்வாறானவர்களால் தான் நாட்டினுடைய அரசாங்கமும் இன்று வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதியை செய்வதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்திலே இவ்வாறானவர்களுடைய இந்த திட்டமிட்ட திட்டத்துக்கு எதிரான, அதாவது முன்கூட்டியே எங்களுடைய ஆரம்ப கூட்டத்துக்கோ திட்டமிட கூட்டத்துக்கு எதிரான இந்த தீர்மானத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆகவே இவர்கள் இவ்வாறான தீர்மானம் எடுப்பதானால் எந்த அளவிற்கு கச்சேரியிலே கோஆர்டினேஷன் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தோ அதே போன்ற ஒரு கூட்டத்தை கூட்டி அவசர தேவை நிமித்தம் இவ்வாறான அறுவடைக்கான ஒரு தீர்மானத்தை எந்த அதிகாரியனும் பெற்றிருக்க வேண்டும். அது அத்துறை சார்ந்து ஏடிஓ அல்லது கமநல உத்தியோகஸ்தர், அது சார்ந்து பெரும்பாக உத்தியோகஸ்தர் போன்றவர்களிடம் அந்த கள நிலவரங்களை கேட்டு அறிந்த பின்னர் தான் எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இவ்வாறான விடயங்களுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும். ஆகவே நீங்கள் களத்திலே நின்று அந்த இடத்திலே அந்த விவசாயத்தினுடைய கஷ்ட நஷ்டங்களை அறியாதவர்கள் குளிரூட்டப்பட்ட அறையிலே கதிரையிலே இருந்து மேசையிலே எழுதி கொண்டு நீங்கள் அனுமதி வழங்குவதனை ஒரு காலமும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே எனவே இந்த மாவட்டத்தினுடைய சாவுக்கட்டுக்கு யாரும் காரணமாக அமையக்கூடாது என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்வதோடு, நாங்கள் இந்த விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அநீதிக்கு இன்று மட்டக்களப்பில் இருக்கின்ற மனித உரிமை ஆணைக்குழுவில் ஒரு முறைப்பாடு ஒன்றினை செய்வதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம் என்ற விடயத்தினை இந்த ஊடகத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஏனெண்டா இலங்கையின் பொருளாதாரத்தில் புராதன காலம் தொடக்கம் விலங்கு ஒரு முக்கியமான விடயம். ஏனென்றால் ஒரு தீர்மானம் எடுக்கப்படுது, எல்லாருமாக சேர்ந்து அடிமட்ட அமைப்பு விவசாயிகள் இருந்து சகலருமாக சேர்ந்து தீர்மானம் எடுத்தா தீர்மானத்து படியே நடக்கணும். அதுதான் சட்டம் ஒழுங்குன்றது. அப்ப எழுத்து வடிவமிலான இந்த சட்டத்தை தற்போது வந்து உதாசீனப்படுத்தி அறுவடைக்கு முந்தி டேட்டு வந்து அரசாங்க அதிபர் அம்மையா கொடுத்திருக்க, அது வந்து மிகவும் கவலைக்கிடமான விஷயம். நிறைய பச்சைக்கா விவசாயி இருக்கிறார். ஏண்டா மட்டக்களப்பு மாவட்டத்துல வந்து விளைச்சல் வீதம் வந்து குறைய காணப்படுது. இப்ப அஞ்சாவது இடத்துல இருந்தது ஏழாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. காரணம் வந்து பச்சை. அதுக்கு இன்னும் ஒரு காரணம் வந்து என்னன்னா யானை பிரச்சனை. இப்ப இன்னொருத்தன் பட்டி தாண்டா அடுத்தவன் நின்று காப்பாக்கலாது, ஒருத்தன் பட்டினா பட்டோட கதை முடியுது. அப்ப இதுக்கு ஆறு பொறுப்பு. எனவே மேல் மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் அவ்வளவரும் சரியான முறையில் அந்த சட்ட ஒழுங்கை கடைபிடித்தால் மட்டும்தான் எமது விவசாயம் பலப்படுத்தலாம். அதே நேரத்தில் இந்த புரோக்கர் மார்களுக்கும் வெட்டு மெஷின் கொண்டு வர ஏனைய முதலாளித்துவம் எண்ணம் கொண்டவர்களையும் கட்டுப்படுத்தணும். அதுக்கு ஒரு புதிய ஒரு சட்ட ஒழுங்குமுறையை உண்மையை அரசாங்கம் செய்யணும். வேண்டா சிங்கள சகோதரர்களோட மத்தியில விவசாயம் ஒரு அழகான முறையில நடக்குது. எமது மட்டக்களப்பு மாவட்டம் வந்து ஒரு பாரதூரமான பள்ளத்தாக்க நோக்கி போய்கொண்டிருக்கு. சகல துறையிலையும் பிரச்சனையா இருக்கு. எனவே அது சம்பந்தமான புகாரை தான் நாங்கள் இப்போ ஜி ஜிஏ அம்மா அவர்களுக்கு எதிராக மனித உரிமை ஆணைக்குழு சமர்ப்பிச்சுக்கிறோம். எனவே அதுக்கு கீழ்மட்டத்தில் இருக்கிற குழுவெல்லாம் மீறி விவசாயம் சார்ந்த குழுக்கள் அமைப்புகளை மீறி அவ தன்னிச்சையான முறையில் அவர் முடிவெடுத்ததுனாடி இப்போ பட்ட பச்சையில் அழிஞ்சு கொண்டிருக்கு, விவசாயிகள் புலம்பிக் கொண்டிருக்காங்க. இது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்து கேடு. இந்த கேடு இனிவரும் சிறுபோகம் பெரும்போகம் எதிலேயும் நீ வரக்கூடாது. மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் விவசாயம் சார்ந்த துறையில சம்பந்தப்பட்டவர், விவசாயிகளுக்கான ஒரு சிறப்பாக இருக்கும். ஏன்னா கிளீன் ஸ்ரீலங்கான்றதுன்றது நாட்டுக்கு பார்லிமெண்ட்டுக்கோ இல்லை, இது அடிமட்டத்தில் இருக்கிற திணைக்களங்க முழுதுக்கும் இருக்கணும் கிளீன் ஸ்ரீலங்கா. எனவே மதிப்புக்குரிய ஜனாதிபதிகள் இதுக்குரிய தீர்வு தரணும். ஒட்டுமொத்த இலங்கைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தோடு சேர்த்து இலங்கையில் இருக்கிற சகல விவசாயம் பாதுகாக்கணும்.
நேற்றைய முன்தினத்திலே விவசாயி ஒருவர் இங்கு எங்களுடைய மாவட்ட செயலகத்துக்கு வருகை தந்து தான் செய்த அந்த வயல் நிலங்கள் வந்து அண்மையிலே வந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக புகைப்படங்களை எனக்கு காண்பித்தார். எங்களுடைய கல்டிவேஷன் மீட்டிங்கில் நாங்கள் முடிவு எடுத்தது அறுவடை தினமாக இருபதாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் இருபதாம் தேதி நாங்கள் அறிவித்திருந்தோம். ஆனாலும் அவர் அதற்கு ஒரு சில தினங்களுக்கு முன்பதாக வந்து அவருடைய பயிர்கள் அழிவடைவதாகவும் தொடர்ந்து அடுத்த நாளுக்கு தான் அதை வெட்டுவதாக இருந்தால் தான் பாரிய நஷ்டத்தை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என்று கூறினார். அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டே அவருக்கு நீங்கள் அப்படியாக இருந்தால் உங்களுக்கு இதால் பெரிய நஷ்டம் ஏற்படும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய வயலை மட்டும் வெட்டலாம், அதுவும் பிரதேச செயலாளர் மற்றும் பிரதேச செயலகத்திலே சேவையாற்றும் விவசாய போதனாசிரியர்களின் மேற்பார்வையின் கீழே அவற்றை நீங்கள் செய்யலாம் என்று சொல்லி நான் அவரை அனுப்பி வைத்திருந்தேன். ஏனென்று சொன்னால் நஷ்ட ஈடு தொகை வழங்கினாலும் அரசாங்கத்துக்குத்தான் அந்த பண நஷ்டம் ஏற்படும். எனவே அவர் ஒருவருடைய தனிப்பட்ட விடயத்துக்குத்தான் இந்த முயற்சி அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டது. இது பொதுவான அறிவித்தல் அல்ல. கல்டிவேஷன் மீட்டிங்கில் எடுக்கப்பட்ட இருபதாம் தேதி என்பது மாற்றப்படவும் இல்லை. இதன் பின்னர் கமநல அமைப்புகளின் தலைவர்கள் பலர் என்னிடம் வந்து இந்த விடயம் தொடர்பாக என்னோடு பேசினார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இது போன்ற விடயங்கள் எங்களுடைய விவசாய அமைப்புகளாலேயே பார்வையிட்டு முடிவெடுக்கப்பட முடியும் என்றபடியே இது ஒரு தனிப்பட்ட விதமான விஷயம் என்பதால் தங்களுடைய பிரதேசங்களையும் இப்படி ஏற்பட்டால் தாங்கள் போய் பார்த்தவற்றை செய்வோம். இது இது தொடர்பாக மாவட்ட செயலர் அலுவலகத்துக்கு வந்து அவர்கள் முறையிட தேவையில்லை, தாங்கள் அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்றும் கூறி சென்றனர்.